அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நினைவுகள், சில நினைவுகள் புதைக்கப்பட்ட நினைவுகள், சிதைக்கப்பட்ட நினைவுகள், இந்த மாதிரி நினைவுகள் என்ன பண்ணுது, சிலருடைய உள்ளத்துக்குள்ளார இருக்கு. அது என்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். ஏன் நான் அதை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி குறைகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, தனக்கு ஏதோ நிகழ்ந்து விட்டதாக கருதி கொண்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன நிகழ்வுன்னு தானே கேட்குறீங்க. நிறைய நிகழ்வுகள், அதில் குறிப்பிட்டு நான் சொல்கிறது பயம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. ஒரு பெரிய நீச்சல் வீராங்கனை பெண் இருக்கா, நல்ல குளம், குட்டை நீச்சல் குளம், கடல் கூட வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பெரிய நீர்நிலைகளிலே ஓடி ஆடி நீந்தக்கூடிய ஒரு பெண்ணுங்க. துணிச்சல் மிக்கவள் அவ, ரொம்ப தைரியசாலி, எத்தனை பேர் இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பொருந்திய பொண்ணு அவ. ஆனால் அவ அவங்க வீட்டுக்குள்ளார பாத்ரூமில் ஷவர் வச்சது, கண்ணாடி வச்ச பாத்ரூம், கண்ணாடி பொருத்தப்பட்ட பாத்ரூம், இதில் எல்லாம் குளிக்க போகணும் அப்படின்னா அவளுக்கு அப்படி ஒரு பயம் வந்து உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருமா அவளுக்கு. என்ன ஆச்சரியம் பாருங்க. அவ்வளோ பெரிய நீர்நிலைகளில் நீந்திக்கிட்டு வரக்கூடிய பெண்ணு, அத்தனை பேர் பார்க்கும்போது நீந்தக்கூடிய பெண்ணு, யாருமே பார்க்காத ஒரு இடத்துல ஒரு கதவை மூடிக்கொண்டு குளிப்பதற்கு உள்ளே ஒரு ஐந்து நிமிடம் கூட அந்த பெண்ணால் இருக்க முடியல. அப்படி ஒரு பய உணர்வு அந்த பெண்ணுக்கு. என்னங்கிறத அந்த பெண்ணால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆண்டுகள் போய்கிட்டே இருக்குது. என்ன ஏது எதனால் இப்படி ஏற்படுகிறது அப்படின்னு புரியலை அந்த பெண்ணுக்கு. இதே மாதிரி இன்னொரு பெண்ணுங்க, அவ என்னன்னா நல்ல பெரிய பதவியில் இருக்கா, எல்லாமே இருக்கா. ஏரோப்ளேனில் போகிறதுன்னா அவளுக்கு பயம். பஸ்ஸுங்குது, காரில் போனால் கூட belt கட்டிக்கிட்டு போகிறோம் பாருங்க, அந்த மாதிரி பெல்ட்டை இழுத்து கட்டிட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னா அவளால் போகவே முடியலை. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது, கையெல்லாம் அப்படியே ஆடுது, உடம்பு வேர்த்து விடுது, வார்த்தைகள் தடுமாறுது. அந்த அச்சத்தின் காரணமாக அவங்களால அப்படி இப்படி கூட அசைய முடியல. அப்படி ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்போது அவளாலையும் என்ன பண்ணுறது அப்படின்னு புரியலை. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி பயப்படக்கூடிய பெண்கள் நிறைய பேரை பார்க்கலாம். ஒரு மேடையில் போய் பேசணும் அப்படின்னா கூட, நாலு பேருக்கு நடுவில் பேசணுன்னா கூட கை காலெல்லாம் ஆடி போகிற பிள்ளை பெரியவங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். எதையாவது ஒன்று எழுதுன்னு சொன்னால் எழுதவே வராது, எழுத்தே வராது. ரொம்ப படிச்சிருப்பாங்க, அதை நம்ம பார்த்தோன்னா அவங்களால எழுத முடியாது, தப்பும் தவறுமா எழுதுவாங்க. ஆனால் அவங்க வந்து நிறைய படிச்சிருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. யாராவது இப்படி கவனிச்சா அவங்களால முடியாது. இந்த மாதிரி நிறைய குறைபாடுகள் இருக்கக்கூடியவங்களை, பெரியவங்களை நான் பார்க்குறேங்க. அதனால் இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னுட்டு நம்ம பார்க்கும்போது தான் இந்த புத்தக செய்தி என்னுடைய கண்ணில் பட்டுது. அதில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெண்கள் ரெண்டு பேருமே என்னத்தினால நமக்கு இந்த பயம் வருது அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த முதல் பெண்ணு இந்த குளியல் அறையில் கூட குளிக்க பயந்தா, அதுவும் கண்ணாடி வச்ச அறைகளில் குளிக்க பயந்துருக்கா பாருங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு திரும்ப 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 ஒரு நல்ல ஒரு மனோதத்துவ நிபுணரோடு இருந்து ஒரு ஆய்வு பண்ணி அவள் மனசை திருப்பி திருப்பி யோசித்து யோசித்து யோசித்து, ஏன்னா குறைபாடுகள் நமக்கு இருந்ததுன்னா யோசித்து அதுக்கு என்ன காரணம்னு அந்த மூல காரணத்தை கண்டுபிடிக்கணும். அந்த மூல காரணம் எங்கே இருக்கும்னா நம்ம ஆழ் மனசுக்கும் கீழே போய் கிடக்கும், புதையுண்டு கிடக்கும். புதைப்பொருளை ஆராய்ந்து எடுக்கிற மாதிரி தான் நம்ம அந்த நினைவுகளை வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் அந்த பிள்ளை சின்ன குழந்தையா இருந்து, சின்ன பிள்ளையா இருக்கா, பந்து வச்சு விளையாடுறா அவங்க அத்தை வீட்டில். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அந்த பந்து போய் அந்த குளியலறையில் இருந்த கண்ணாடியில் போய் பட்டு அந்த கண்ணாடி உடஞ்சி அந்த சில்லு ஒரு குழந்தை மேலே பட்டு அந்த குழந்தைக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விடுகிறது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க அத்தை ரொம்ப அந்த பொண்ணு மேலே கோவப்படுறாங்க, திட்டுறாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த குறையவையே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப வர ஆரம்பிச்சோன்னே இந்த பொண்ணுக்கு மறுபடியும் நடுக்கம், அது இதுன்னு எல்லாமே வருது. அதுக்கப்புறம் அவங்க அத்தை என்ன பண்ணுறாங்க, சொல்கிறதே விட்டுடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு இவ்வளோ பயப்படுதேன்னு சொல்கிறதே விட்டுடுறாங்க. நாளடைவில் அந்த எண்ணம் என்ன ஆயிடுச்சு, உள்ளே போய் ஆழமாக உள்ளே போயிட்டுது. எப்பெல்லாம் அந்த சூழ்நிலைகள் வருதோ அப்பெல்லாம் உடம்பு அதற்கான என்ன அந்த பாதிப்பை கொடுக்குது. இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோதான் நடந்தது அப்படிங்கிறத அந்த பொண்ணு நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு அந்த பயம் அந்த பொண்ணை விட்டு போயிடுச்சு. அதே மாதிரி இந்த இன்னொரு பொண்ணு சொன்ன பாருங்க, அந்த பெல்ட்டால் கட்டுனாலே பயப்படுது ஒரு அம்மா, ஃப்ளைட்டில் போக மாட்டேங்குது, ப காரில் போகும்போதும் பயப்படுது அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் என்ன ஆயிட்டுது அப்படின்னா, ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாட போயிருக்கு. அது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டு என்ன விளையாட்டுன்னா, மரத்தில் வந்து இந்த பொண்ணை கட்டி விட்டுட்டு பசங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுவாங்க. கடைசியாக வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், நான் அவுக்கிறேன் நீ அவுக்கிறேன்னு வந்து அந்த மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு ஓடி கடைசியாக ஓடி வந்து அந்த கட்டை வந்து அவிழ்த்து விடணும். ஆனால் இவளோட விளையாண்ட பசங்க எல்லாம் என்ன பண்ணிடுச்சுங்க, அப்படியே அவளை விட்டுட்டு ஓடி போயிடுதுங்க. இரவு பொழுது கூட கிட்டத்தட்ட வந்துடுது, சாயங்காலம் ஏழு மணி கிட்டத்தட்ட வந்துடுது. பக்கத்தில் யாருமே இல்லை. இந்த பொண்ணு பயந்து போக ஆரம்பிக்குது. அதுதான் அதுக்கு என்ன பண்ணுது, பிற்காலத்தில் எதையாவது போட்டு கட்டுனாலே நமக்கு அந்த மாதிரி வந்துருமோங்கிற அந்த உடம்பு பட்டுது பாருங்க, அந்த பாதிப்பு அது வருது. மனசு நினைக்கல, ஆனால் உடம்புக்கு அது வந்து தெரியுது. இப்போ கூடங்க நான் வந்து ஒரு மாடிப்படியில் வரும்போது ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு, கால் தடு மாதிரி கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து நல்லா அடி சதை பரண்டு போச்சு. ஆனால் பாருங்க, அது நடந்து போய் அது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கும். இப்போ கூட அந்த மாடிப்படியில் நடக்கும்போது அந்த படிக்கிட்ட வந்த உடனே கால் தானாகவே நின்றுடும். அதுக்கு மேலே அடுத்த அடி வைக்கவே வைக்காது. அப்போ இந்த உடம்பு எவ்வளவு ஒரு நினைவுகளால் அது அழுத்தப்படுகிறது, ஆளப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், குழந்தைகளோடு விளையாடும்போது ரொம்ப கவனமாக விளையாடணும். இந்த விளையாட்டு வந்து ஒரு அளவாக இருக்கணும், ஒரு திட்டுறது ஒரு அளவாக இருக்கணும், கோவப்படுறது ஒரு அளவாக இருக்கணும். அது எல்லாமே அளவுக்கு மீறி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது அந்த குழந்தைகளினுடைய மனசுக்கு அடியில் போய் தங்கிடுது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, பிற்காலத்தில் ஒரு அதுக்கு எத்தனை ஆண்டுகள் என்பதெல்லாம் கணக்கு கிடையாது. அது இருபது ஆண்டுகளாக இருக்கலாம், முப்பது ஆண்டுகளாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அதற்கான விளைவை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு அம்மா, அது எப்பவுமே சிறுநீர் கழிக்க போகும்போது திடீர்னு முதுகில் ஒரு வலி வருமா. அது ஏன் அந்த வலி வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல எந்த மருத்துவர்களாலையும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மனோதத்துவ நிபுணர்கிட்ட போய் காட்டியிருக்காங்க. காட்டும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஒரு பொண்ணுக்கு இப்போ வலிக்குதுன்னு சொன்ன பாருங்க, அந்த பொண்ணோட அம்மா அந்த பொண்ணை வயிற்றுல வச்சுருக்கும்போது அந்த அம்மா சிறுநீர் கழிக்க போகும்போது அவங்க கணவர் என்ன பண்ணுறாரு, காலால் எட்டி அந்த அம்மா முதுகில் உதைக்கிறார். அந்த அம்மா போய் கீழே விழுது. இந்த பாதிப்பு அந்த குழந்தைக்கு வந்துட்டு, அதனால் அந்த குழந்தைக்கு எப்போ பார்த்தாலும் அடி முதுகில் ஒரு வலி வருகிறது அப்படிங்கிறத அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ பாருங்க, மாசமாக இருக்கும்போது பெற்றோர்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறதும் இந்த விஷயத்தின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அது எப்படி அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே இருந்த குழந்தைய பாதித்து அந்த பிள்ளை வந்து ஒரு வயர வளர்ந்த நிலைக்கு வந்த பிறகு அவங்க அம்மா எந்த வயசில் அடிபட்டுதோ அந்த வயசு வந்த போது அந்த பொண்ணுக்கு அந்த வலி வருது. அப்படின்னா இந்த நினைவுகள் எந்த அளவுக்கு நம்மை ஆளுகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் குழந்தைகளை வளர்க்கும் போதும் மாசமாக இருக்கக்கூடிய பெண்களும் தங்களுடைய குழந்தைகளிடத்துல ரொம்ப அக்கறையாகவும் கவனமாகவும் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் உங்கள் எல்லாருக்கும் நான் சொன்னேன். பயனுள்ளதாக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. நன்றி. வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.